வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே மாதாந்திர பென்ஷனாக ரூ ஏழாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஐம்பதாயிரம் போனஸ், அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா என்ஏசி, அதாவது பார்த்திங்கன்னா நேஷ்னல் அக் ஏஜியேஷன் கமிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து பென்ஷன் தொகை வந்து பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து அரசு வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதனால் வந்து லட்சக்கணக்கான பென்ஷன் பென்ஷன் பயனாளிகள் பயன் பெறுவா பயன் பெறுறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் பெறுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் பென்ஷன் தொகை உயர்த்தி வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் என்னென்ன பயன் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பென்ஷன் பயனாளிகள் எதுக்கு இந்த பென்ஷன் தொகை வந்து உயர்த்தணும், இதனால் அவர்களோட பயன்கள் என்னென்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா வீட்டு வாடகை, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பில் பே பண்ணுறதுக்குலாம் இது வந்து பயன்பெறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கும் பயன்பெறுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து மருந்து, உடம்பு ஹெல்த் செக்கப் அதுக்கும் இது பயன்பெறுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சி இல்லை ட்ராவலுக்கு ஏதாவது வெளியூர் போகிறதுக்கு பண உதவி தேவைப்படுகிறதுக்கும் இந்த பென்ஷன் தொகை உயர்த்தி வழங்கியதால் இந்த தொகையின் மூலிமா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயன் பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப், அதாவது அன்வெரிஃபைடு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு, இந்த மிஸ்லீடிங் வீடியோஸ்லாம் வந்து பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் பார்ட் ஃபோர் வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.